கருணையானந்த ஞானபூபதிகள் ஞானக்களஞ்சியம். இந்த உடல் நீயா? இவ்வுலகத்தில் பெரும்பாலோர் இந்த தூள உடலையே தன்னுடையதென்று அபிமானித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சூட்சும காரணம் முதலான சரீரங்களை பற்றி கேள்விப்படாமையும் ஒருவாறு கேட்டிருப்பினும் சரிவர ஆராய்ச்சி செய்யாமையுமே அதற்கு காரணம். இந்த உடல் உன்னுடையதா அல்லது இந்த உடல் நீயா என்று கேள்வி கேட்க பெருமாயின் இந்த உடல் என்னுடையதுமல்ல, இந்த உடல் நானுமல்ல என்பார்கள் அறிவுடையோர். இந்த உடல் நீயாயின் தூங்கும் பொழுது இவ்வுடலில் ஒரு சர்ப்பம் ஊர்ந்தாலும் நீ அறிய மாட்டாயே. ஆகையால் இவ்வுடம்புக்கு வேறாயுள்ளவன் நீ. சொப்பனத்திற்கான சூட்சுமம் நீயா? நீ தூங்கும்போது கனாவில் உன்னை ஏதோ ஒருவனாக எண்ணிக்கொள்ளுகிறாயே, அவ்வொருவன் நீயா? அல்ல, அவ்வொருவன் நீயா இருந்தால் நீ விழித்து கொண்டவுடன் அவ்வொருவன் எங்கே? அவ்வொருவன் நீ ஆகாமற் போனதோடு அவ்வொருவனாக உன்னை நீ எண்ணி இருந்ததற்காக நீயே வெட்கப்படுகிறாய். ஆகையால் அவ்வொருவனும் நீ அல்ல. சொக்கி மரண்ட சுளுத்தி நீயா? கனவும் காணாமல் நீ அயர்ந்து தூங்கும் பொழுது உன் நிலைமை என்ன? அந்த நிலைமைதான் உனக்கு வடிவமோ என்னில் அந்த நிலைமையை உனது வடிவமாக ஒப்புக்கொள்ள உனக்கு ஒரு நாளும் சம்மதமிராது. ஏன்? உன் நிலைமை இன்னதென உனக்கே உணர்வராத ஒரு அந்தகாரத்தை நீயா வைத்துக்கொள்ள உனக்கு அவ்வளவு அறிவற்றவன் அல்லவே. அறிவினால் மற்ற பொருள்களை விட பெருமை பெற்ற நீ தன் உணர்ச்சியற்ற ஒரு நிலையை நீ என எப்படி ஒப்புக்கொள்வாய்? அதுதான் எப்படி உண்மையில் உன்னுடைய வடிவமாய் இருக்கும்? இருக்காது. இந்த நிலை தன்னைத்தான் அறியாத அந்தகார நிலை என்று அறிகிற அறிவாளி நீயாயிருக்க உன்னால் உணர்ந்து இகழப்பட்ட ஒரு நிலை நீ ஆவாயா? ஆகையால் இந்த அந்தகார நிலையும் நீ அல்ல. உன்னுடைய இந்த தூள உடம்பை நீ அல்ல என்னும் பொழுது இதற்கு புறமான ஒரு பொருள் நீ ஆவாயா? ஆதலின் இவ்வுடம்பு நீ அல்லாதது போலவே இவ்வுடம்புக்கு புறமான பொருள்களும் நீ அல்ல. இவ்வுடம்பில் நீ கண்ட கனவாகிய மற்றொரு உடம்பும் நீ அல்ல. ஒன்றுமறியாத அறியாமை வடிவாகிய சுளுத்தியும் நீ அல்ல. இம்மூவகை வடிவத்துக்கும் உலகத்துக்கும் வேறாயிருப்பவன் நீ. இம்மூவகை வடிவமும் இருவகையில் அடங்குகிறது. மற்றொரு பொருளை சுட்டி அறிந்து கொண்டிருக்கும் நிலைமை, இரண்டு தன்னை கூட தான் அறியாத நிலைமை. அவை சாக்கரத்திலாவது சொப்பனாவஸ்தையிலாவது நீ ஏதாவது ஒரு பொருளை முன்னிலையாக கொண்டு சுட்டறிவு உடையவனாயிருக்கிறாய். சுளுத்தியில் நீ ஒன்றையும் அறியாத, அதாவது உன்னை கூட நீ அறியாத நிலைமையில் இருக்கிறாய். இவ்விரண்டு நிலைமையில் உன்னுடைய சகல அனுபவங்களும் அடங்கும். இவ்விரண்டு நிலைமையும் உன் சொந்த நிலையன்று. இந்த இரண்டு நிலைமைக்கும் புறம்பாயுள்ள மற்றொரு நிலைமை உடையவன் நீ. துரியமே நீ. அந்த நிலையை துரியம் என்னும் நான்காவது நிலை. இப்பெயர் ஏன் வந்ததென்றால் நீ கண்ட சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி என்னும் மூன்றும் உன் நிலை அல்ல என்பதற்காக அந்த நிலைக்கு துரியம் என்னும் நாமம் சூட்டப்பெற்றது. சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி என்னும் மூன்றையும் ஒரு சொப்பனமாக வைத்து கொண்டால் அம்மூன்றினின்றும் விழித்த சாக்கரம் துரியமாகும். துரியமானது ஒடுக்கத்தில் சுளுத்தியை காட்டிலும் ஒடுக்கமுள்ளதாயும் விழிப்பில் சாக்கரத்தை காட்டிலும் விழிப்புள்ளதாயும் இருக்கிறது. ஆகையால் சாக்கர சொப்பன சுளுத்திகளுக்கு வேறாயுள்ள அந்த துரிய நிலையே உன் சொந்த நிலை. அந்த துரியம் எத்தன்மையானதெனில் அறிவானது ஒன்றையும் சுட்டறியாது, அவ்வறிவு தன்னை அறியாமலும் இராது. அதாவது வேறொரு பொருளையும் அறியாததாயும் ஆனால் சடத்தன்மை இல்லாததாயும் இருக்கிற அந்த அறிவே பிரகாசம் பொருந்திய ஞான பூமியாகிய துரியமாகும். அந்த துரியத்தை ஒரு கண நேரமாவது கண்டவன் உண்மையை கண்டவன். அந்த துரியமே நீ என்பது ஒரு பெரியார் வச்சனம். ஆகையால் இந்த சரீரம் முதலானவை தானல்ல என்பதும் துரிய நிலையேதான் என்பதும் விளக்கமாவதால் அந்த தன்னை அறிவதற்கு படிப்படியாக அபியாசம் செய்ய வேண்டியது அத்தியாவசியமாகிறது. ஓம். தொடரும்.